ஏய் நில் நில் இது என்னோட கூடி மாதிரி இருக்கு ஆமா நீ தூங்கு மூ சொல்ற சொல்டா ஏய் ஏய் நல்லா பாக்க டீ நகர் கடையில வைக்கிற பெங்குயின் குப்பை மாதிரி மூட்டி ஏறி போறாம அம்மா இப்ப எங்க போறோம் என்னடா சந்திரசேகர் ஆ காலேங்க அக்கா திட்டாங்களே அதுக்கு ஏதா ஃபீல் பண்ற இல்லடி குந்தனி அதை விட எங்க அம்மா காலனோ நான் சீமா திட்டாங்க ஆ இட்ஸ் ஓகே இட் ஹேப்பன்ஸ் எஸ்

என்ன انا உனட அடி தாங்கி எதுக்கு அடிபா ஏன் அடிபானே தெரியல காரணமே இல்லாம எல்லாத்துக்கும் 얘னே தான் போட் அடிபா பெட்ரோல் விலை இவ்ளோ ஏறி இருக்கு அதுக்கு நான் என்ன பண்ணிறது ஏன் மூணு இருக்கே ஒண்ணு சரி என்ன சொன்னாங்க அம்மா என்ன பத்தி கேள்வி கேட்கலாம் என்னடா கேள்வி கிட்ட என்ன என்ன அடிச்ச இப்போ என்ன வந்து அடிடா

ஏய் பின்னாடி என்ன ரம்யா கால் ஹலோ சொல்லு ரம்யா ஏய் பண்ணல நான் బ్లాక్ பண்ணவே இல்லையே இது எல்லாத்தையும் பொறுத்துக்கலங்க انا வாழ்க்கையில முன்னே ரெண்டு சில ஐடியாஸ் கொடுப்பா பாருங்க நம்மையே ஒரு ஆரம்பிக்க ஏய் சும்மா என்ன செய்கிறா நம்ம ஒரு ஐடி கம்பெனி ஓபன் பண்ண கூடாது பிகாஸ் எனக்கு இருக்கிற தன்மைக்கு எப்படி அந்த கம்பெனி ரெண்டு மாசத்துல டெவலப் பண்ணிடுவேன் சரியா உனக்கு லாகின் கூட பண்ண தெரியாது நீ எல்லாம் பேசிக்கிட்டு புத்தானி ஐடி பாக்ஸ் என்ன சந்திர செய்கிறா நம்ம இந்த மாதிரி அள்ளி கட போட கூடாது நீ உங்க அப்பா சொல்லி இப்படி எடுத்து வச்சிரு ஏய் நாங்க இருக்கதே வாடகை வீடு சீக்கிரம் குச்சி போடு என்ன செய்கிறா நடி நம்ம போய் ஆரம்பிச்சு கலெக்ஷன் பாக்க கூடாது பாமி இதெல்லாம் சாமிக்கு தெரிஞ்சா உட்கார்ந்து குதி அம்மா அம்மா கண்ணு என்ன சூர ரிப்போர்ட்ல வர மாதிரி ஃளைட்டா குந்தானி அங்க போம் பாவல என்ன இதுதாங்க நாங்க ஜாலியா இருப்போம் அச்சிப்போம் புச்சிப்போம் விளையாடுவோம் ஊர்ல எவன் என்ன சொன்னாலும் கண்டு கூட மாட்டோம் ஏன்னா எங்களுக்கு தெரியும் நாங்க எப்படின்ட்டு நீங்களே சொல்லுங்க ஒரு பையன் ஒரு பொண்ணு ஃப்ரெண்ட்ஸா இருக்கவே முடியாதா அவங்க எதனா ஒரு ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கணுமா இதெல்லாம் தாண்டி எவனாச்சும் வந்து நின்று இப்படி கேட்டா நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்றா வயசு கூப்பிட்டு இருக்கீங்களே நீங்கள் ரெண்டு பேரும் கம்மிக்கடா